பட்டாசு தொழிலாளர்களுக்கு பொதுவான ஒரு கருத்துன்னு சொன்னால், தீபாவளி நேரங்களில் வந்து இடைவிடாமல் வேலை வேலை செய்வாங்க. பதட்ட பதட்டமாக வேகமாக வேலை செய்வாங்க. அதை குறைச்சிக்கிட்டு பணத்தை எப்போது வேணாலும் சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் குடும்பத்தையும் தன்னுடைய உயிரையும் இழந்துடக்கூடாது. அதற்காக வந்து நம்ம பாதுகாப்பாக தொழில் பண்ணணும். பட்டாசு உரிமையாளர்களை பொறுத்த மட்டில் இந்த தீபாவளி வருகின்ற வருவதற்கு முன்பு ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் வந்து பதட்டத்தோடையே இருப்பாங்க. ஏன்னா வந்து அட்வான்ஸ் வாங்கியிருக்கிற விற்பனையாளர்களுக்கு பட்டாசை கொடுக்கணும், பிரச்சனை இல்லாமல் தீபாவளி போனஸ் போடணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுக்காக அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தையெல்லாம் மறந்து ஒரு ஒரு மாத காலமாக வந்து பட்டாசு தொழிலவே கவனமாக இருப்பாங்க. அதனால பட்டாசு உற்பத்தியாளர்கள் உங்கள் குடும்பத்தினுடைய கவனத்தையும் செலுத்தி உங்கள் குடும்பத்தின் மீது ஒரு பற்று வைத்து உங்கள் உடல்நிலையிலும் பற்று வைத்து பட்டாசு தொழிலில் பாதுகாப்பாக செய்வதற்கு செய்வதோடு உங்களை நீங்களும் பாதுகாத்துக் கொண்டு தொழிலை சிறப்பாக செய்யும்படி பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரிகள் வந்து விற்பனையாளர்களை, கடை வைத்திருப்பவர்களை, பட்டதாரிகள் தான் இன்றைக்கு சிவகாசி விருதுநகர் மாவட்டங்களில் அதிகமாக வைத்திருக்கிறார்கள். பட்டாசு கடைகளை திறந்திருப்பவர்கள் அவர்களை வளர்கின்ற நேரத்திலேயே வந்து அவர்களை நசுக்கி விடக்கூடாது. அவர்களுக்கு தொந்தரவு படுத்தாமல் ஒரு நாற்பது நாள் இரு முப்பது நாள் தான் வியாபாரம் இருக்கு. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் இந்த வியாபாரத்தை ஒழுங்கா பண்ணணும். எல்லாம் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கஷ்டப்பட்டு வீட்டு அடமானம் வச்சு லோனு வாங்கி எல்லாம் பட்டாசு கடையை கட்டி இல்லை வாடகைக்கு எடுத்து கொரோனா வாடகைக்கு எடுத்து தொழில் பண்ணிட்டு இருக்கிற வியாபாரிகளை பார்க்கிறோம். அவர்களை சுயமாக நிம்மதியாக தொழில் செய்ய அரசு அனுமதிக்க வேண்டும். அதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பட்டாசு கடைகளுக்கு விண்ணப்பிக்கின்றவர்களுக்கெல்லாம் உடனடியாக உரிமை வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லாம் ஜிஎஸ்டி வரி கட்டி முறையான தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களும் முதலாளிகளும் வாழக்கூடிய பகுதி சிவகாசி. இளைஞர்கள் தான், படித்த மாணவர்கள் தான் இன்றைக்கு புதிய புதிய கடைகள் எல்லாம் வைத்து பட்டாசு விற்பனைக்கு வந்திருக்கிறார்கள். சுயமாக பிழைக்க வேண்டும், சுயமாக சம்பாதிக்க வேண்டும், சுயமாக உழைக்க வேண்டும் என்று வரக்கூடிய அந்த இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஆட்சித்தலைவரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் உரிய நடவடிக்கை எடுத்து பட்டாசு கடைகளுக்கு லைசன்ஸ் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மொத்தத்தில் பட்டாசு வாங்குபவர்கள், விற்பவர்கள், உழைப்பவர்கள், உற்பத்தியாளர்கள் எல்லோரும் சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுவதற்கு அவர்கள் தங்களை உணர்ந்து, தங்கள் குடும்பத்தையும் உணர்ந்து, இந்த உலகத்தையும் உணர்ந்து தங்கள் தொழில்களை சிறப்பாக செய்ய வேண்டும்.